வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்று நாம் காண இருப்பது மகாபாரதத்தில் திரௌபதி கதாபாத்திரம் ஒரு தத்துவத்தை உள்ளடக்கியது என்கிறார்கள் நமது முன்னோர்கள். அது எப்படி என்று பார்ப்போமா? திரௌபதி வாழ்வின் நிறைவில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று உண்டு. பஞ்ச பாண்டவர்கள் திரௌபதியுடன் பூ உலகத்தை விட்டுவிட்டு மேலுலகம் செல்ல தீர்மானித்தார்கள். புறப்பட்டும் விட்டார்கள். அவர்கள் நோக்கமெல்லாம் மேல் உலகை அடைவதிலேயே இருந்தது. ஒரு நாயும் அவர்களை பின்தொடர்ந்தது. அவர்கள் வாழுகார்ணவம் எனும் ஒரு பெரிய மணல் மேட்டை தாண்டி இமயமலையையும் தாண்டி சென்று கொண்டே இருந்தார்கள். அந்த தொடர்ந்த பயணத்தில் திடுமென திரௌபதி யோகம் தவறி கீழே விழுந்தாள். அதாவது எண்ணியிருந்த எண்ணத்தோடு நடந்து செல்கிறார்கள் அல்லவா, அதிலிருந்து மாறுபட்டு தவறி கீழே விழுந்து விட்டாள். அதை கண்ட பீமன், அண்ணா, திரௌபதி ஓர் அதர்மத்தையும் செய்யவில்லை. அப்படி இருக்க அவள் எப்படி இப்படி விழுந்து விட்டாள்? காரணம் என்ன எனக்கு சொல்லுங்களேன் என்று மன வருத்தத்துடன் தர்மரிடம் வேண்டினான். பீமா, அவளுக்கு அர்ஜுனனிடத்தில் மிகுந்த விசுவாசம் உண்டு. அதன் காரணமாகவே திரௌபதி நம் எல்லோருக்கும் முன்னே விழுந்து விட்டாள் என்று பதில் சொன்னார் தர்மர். திரௌபதியின் வாழ்நாள் இப்படித்தான் முடிந்தது. இது மகாபாரதம் சொல்லும் கதை. திரௌபதி அதாவது பாஞ்சாலி என்றாலே திரௌபதி 5 பேரை கல்யாணம் செய்து கொண்டாளே, இன்றைக்கு இப்படியெல்லாம் நடக்குமா என்கிற ஒரு வீண் வாதம் பேசுவார்கள். ஆனால் அதுதான் உண்மை. பாஞ்சாலியின் பிறப்பு நம்மை போன்றது அல்ல. பாஞ்சாலி பிறந்தது யாகத்தீயில், அக்னி குண்டத்தில். ஆகவே திரௌபதியை கொண்டு வந்து இப்போது வாதம் செய்ய முடியாது. அடுத்தது, திரௌபதி ஐவரை மணந்து 5 குழந்தைகளை மட்டுமே பெற்றது குறித்த தத்துவ விளக்கத்தை பார்ப்போமா? திரௌபதி என்பது பஞ்ச இந்திரியங்களுக்கு அதிபதியாக இருந்து பஞ்ச இந்திரியங்களையும் ஆட்டிப்படைக்கும் நமது மனதையே குறிக்கும். பஞ்ச இந்திரியங்களும் மனமும் சேர்ந்து 5 நிகழ்வுகளை பெறுகின்றன. காதும் மனமும் சேர்ந்து கேட்பது, கண்ணும் மனமும் சேர்ந்து பார்ப்பது, மூக்கும் மனமும் சேர்ந்து நுகர்வது, வாயும் நமது மனமும் சேர்ந்து ருசிப்பது, அதாவது உண்டு ருசிப்பது, உடம்பும் மனமும் சேர்ந்து அனுபவிப்பது. இந்த ஐந்தும் நடக்க காரணமும் மனமும் அதனுடன் சேர்ந்த ஐந்து இந்திரியங்களும் தான். இதனை உணர்த்தவே பஞ்ச பாண்டவர்கள் திரௌபதியை மணந்தார்கள். 5 குழந்தைகள் பிறந்தனர் என்று சொல்லப்படுகின்றது. பாண்டவர்கள் இந்திரியங்கள் எனில் திரௌபதி மனம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது மனமானது இந்திரியம் ஒவ்வொன்றுடனும் சேர்ந்து ஒரு செயலை மட்டுமே நிகழ்த்துகின்றது என்பது குறிப்பாக சொல்லப்பட்டுள்ளது. மேலுலகம் நோக்கி செல்லும் போது முதலில் திரௌபதி விழுந்துவிட்டாள் என்று பார்த்தோம் அல்லவா? யார் எந்த செயலை செய்தாலும் முதலில் அதில் போய் விழுவது மனம்தான். எதை பார்த்தாலும் உடனே அதை அடைய வேண்டும் என மனம் தூண்டும். படாத பாடுபட்டு அதை அடைவோம். ஒருவேளை பிரச்சனை வந்து நாம் எண்ணியது பலிக்காமல் துன்பப்பட்டால், நான் தான் அப்போதே சொன்னேனே, நீதான் கேட்கவில்லை பார், இப்போது கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கிறது என்று மனம் தான் உத்தமமாகி உபதேசம் செய்யும். எதுவாக இருந்தாலும் தான் போய் விழுந்து நம்மையும் அதில் விழச் செய்வது மனம்தான். அதைத்தான் திரௌபதி முதலில் விழுந்ததாக குறிப்பிட்டார்கள் என்று சொல்லுவார்கள் நமது பெரியோர்கள். சரி, ஐவருக்கும் பத்தினி அழியாத கன்னி என்கிற சொற்றொடர் உண்டு. மனமானது எப்போதும் தனது இயல்பை இழக்காது என்பதையே இந்த வாக்கியம் நமக்கு உணர்த்துகின்றது. ஏம்பா உனக்கு மனசாட்சியே இல்லையா? நான் மனசாட்சிக்கு விரோதமாக எப்பயுமே பேச மாட்டேன். இப்படி நம்மில் பலரும் பல முறை நாம் பேசிக்கொள்ளும் வரிகள்தான் இவை. மனம்தான் அனைத்திற்கும் சாட்சியாக இருக்கிறது. மனம் தனது இயல்பை இழக்காது. இதை உணர்த்தும் விதமாகவே ஐவருக்கும் பத்தினி அழியாத கன்னி என்கிற வாக்கு சொல்லப்படுகின்றது. சரி, முன்பு பார்த்த கதையில் பாண்டவர்களும் திரௌபதியும் மேலுலகம் செல்லும் பொழுது ஒரு நாயும் பின்தொடர்ந்ததாக பார்த்தோம் அல்லவா? அது அறம், அதாவது தர்மத்தை குறித்தது. நம்முடன் கடைசி காலம் வரை கூட வருவது அறம், நாம் செய்யும் தர்மம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த நாய் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் சொல்லுவார்கள் நமது பெரியோர்கள். ஓகே மக்களே, திரௌபதி ஒரு தத்துவத்தை உள்ளடக்கிய கதாபாத்திரம் மகாபாரதத்தில் பேசப்படுகின்றது என்று நம் பெரியோர்கள் சொன்னார்கள் அல்லவா? அதை விளக்கமாக இந்த காணொளியில் பார்த்தோம். மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.